ரம்யா இது ரொம்ப ரொம்ப ஓவர். ஏன்னா ரம்யா வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட இடத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து முன்னேறணும், அவங்களுக்கு தனித்துவமாக விளையாடணும் அப்படின்னும் பொழுது நடுவில் அவங்க நிறைய ஆக்டிங் ஸ்கில்லாம் நம்மக்கிட்ட, ஐ மீன் வீடியோவில் வந்து அந்த வீட்டில் வந்து நிறைய ஆக்டிங் ஸ்கில் வந்து போட ஆரம்பித்தாங்க. பரிதாபம் அப்படின்ற ஒரு முன்னிறுத்தி சில விஷயங்களை அவங்க பண்ணாங்க. ஆனால் அது ரொம்ப கொஞ்சம் ஓவராக போயிடுச்சு. அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக அந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஹைப் பண்ணுற, கமெண்ட் பண்ணுற, லவ் சிம்பிள் போட்டு அன்பை வெளிப்படுத்துகின்ற அத்தனை பேருடைய வாழ்விலும் எல்லா வளமும் நலமும் பெற எல்லாம் வல்ல இயற்கை துணை இருக்கட்டும். அந்த மெனக்கிடுறீங்களே, அதுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியும் பேரன்பும். ரைட். ஸோ இப்போ விரிவான பார்வைக்கு ஸ்டடி வித் அஸ். தன்னுடைய பழைய கடந்த கால வாழ்க்கையை மாற்றிட்டு ஒரு புதிய வாழ்க்கைக்கு வரணும் அப்படின்னு பிக் பாஸ்க்கு வந்தவங்க. அவங்க ஆடலும் பாடலும்லாம் ஆடினவங்க. நிறைய ஆண்கள் டார்ச்சர்கள், நிறைய வலிகள், வேதனைகள்லாம் கடந்து வந்தவங்க. ஒரு காதல், அந்த காதலில் தனக்கு வந்து தோல்விகள் இருந்தது, இருந்தாலும் நான் அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான கதைகள். அதை வந்து இங்கே நம்ம இப்போ தேவையில்லை இருந்தாலும் கூட அவங்கள அடுத்த கட்டம் அப்படின்னு பேசும்போது இந்த விஷயங்கள்லாம் தேவைன்றதுனால அதை பேசியிருக்கேன் உங்ககிட்ட. ரைட். ரம்யா வந்து இந்த வீட்டுக்கு வரும்போது எனக்கு யாருமே கிடையாது, எனக்கு அன்பு வேணும், எனக்கு ஆட்கள் வேணும், எனக்கு உறவுகள் வேணும், அதனால இங்கே சம்பாதிக்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு 30 நாள் கோடு விழுந்த ரெக்கார்ட் மாதிரி இதை திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருப்பாங்க, திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருப்பாங்க. நிறைய இடத்துல வந்து என்னென்னா வார்த்தைகளை வந்து கொஞ்சம் வீச்சில் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு கட்டத்தில் வந்து சொல்லுவாங்க, என் ரேஞ்ச் என்னன்னு தெரியாமல் என்கிட்ட விளையாடுறீங்க, நான் இறங்கினேன்னு வச்சுக்கணும் போது அதை வந்து விஜய் சேதுபதி கண்டுபிடிச்சார். காரணம்னா அவங்க ஸ்டேஜில் இருக்கும்போது ஆண்கள் கொடுக்க தொல்லையில் வந்து அவங்க நிறைய பேரை வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களை ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு விஷயமா அவங்க வந்து அதை பேசும்போது நீங்கள் மாணிக் பாஷாலாம் வாழ வேணாம், நீங்கள் வெறும் பாஷாவாகவே ஆட்டோ டிரைவர் பாஷாவே ஆட்டோ டிரைவர் மாணிக்கமாகவே இருங்கன்ற மாதிரி தான் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன மாதிரியான கேம் பிளே வேணாலும் விளையாட்டோம். ஆனால் இந்த வீட்டுக்கு வரும்போது நீங்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா, எனக்கு உறவுகள் வேணும், எனக்கு நண்பர்கள் வேணும், எனக்கு நான் அனாதையாக இருக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னீங்க. ஸோ அதன் மூலமாக Sabari and Kani and FJ இந்த 3 பேர் குரூப்பில் நீங்கள் வந்து சேர்ந்தீங்க. ரைட். ஸோ கெமி கூட வந்து ஒரு இடத்துல சொன்னாங்க, கனியோடைய கேமில் வந்து கூட இருக்கும்போது கொஞ்சம் அது வந்து டவுன் ஆகுது. காரணம் என்னன்னா, ஒரு விஷயத்தை கேட்கும்போது அவங்க தடுப்பாங்க, இப்படி பேசாத, அது வெளியே வேறு மாதிரி போகும் கொள்ளுவோம். இதே கனி எஃப்ஜே சில விஷயங்கள் பண்ணும்போது அவங்க சிலது கேட்கறது இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனமும் கனி மீது இருக்குது. ரைட்டா? எப்பயுமே நம்ம வீட்டு பிள்ளைங்க இப்போ தப்பு பண்ணும்போது அதை நம்ம கேட்க மாட்டோம், ஊரா வீட்டு பிள்ளை பண்ணால் அதை பெருசாக பேசுவோம் இல்லையா? அந்த மாதிரியான விஷயமா தான் அவங்க சில விஷயங்கள் வந்து எஃப்ஜே செய்கிறத கண்டிக்கவே மாட்டாங்க. ஆனால் ஒரு இடத்துல கண்டிச்சாங்க, இந்த மாதிரி ஆம்பளை அப்படிலாம் பேசாது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புன்ற மாதிரி சில இடங்களை காமிச்சாங்க. அவங்க எவ்வளோ பேசினாங்க போனாங்கன்னு உங்களுக்கு தெரியல. ஆனாலும் எஃப்ஜே மேலே அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, அது ஓகே. எஃப்ஜே அண்டு கனி அவங்களுக்கான அந்த சாஃப்ட் கார்னர் அந்த உறவுகள் குறித்து கூட சில மீம்ஸ்லாம் வருது. அதை பற்றி கூட நம்ம வந்து கொஞ்சம் விரிவான வீடியோவை நம்ம போடுவோம் கண்டிப்பாக. ரைட். ரைட். இப்போ இந்த ரம்யா மேட்டருக்கு வரோம். ரம்யா என்ன சொன்னாங்க, நான் வந்து அன்பை தேடுறேன், உறவை தேடுறேன்ட்டு இவங்க கூட தான் அவங்க இருப்பாங்க, எப்பயுமே இவங்க கூட தான் இருப்பாங்க. பட் ஆனால் என்னென்னா ஒரு கட்டத்தில் வந்து என்ன எஃப்ஜே வந்து இவங்க அது பேர் என்ன, ஆதிரா போனதுக்கப்புறம், ஆதிரை போனதுக்கப்புறம் எஃப்ஜே கூட இவங்க கொஞ்ச நாள் இருந்தாங்க. அப்போ கூட வந்து ஒரு பெரிய சண்டையில் வந்து எப்போ பார்த்தாலும் கூட கூட வராத, ஏற்கனவே ஒரு பொண்ணு கூட இருந்தேன்னு தான் சொன்னாங்க, இப்போ ஒன்னே அது மாதிரி சொல்லுவாங்கன்னு. ஆனால் எஃப்ஜே கூட அவங்க இருந்துட்டு தான் இருந்தாங்க. அதன் பிறகு எஃப்ஜே வந்து வியன்னாவுக்கு மாறினாங்க. வியன்னாவுக்கு மாறினதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய இடங்கள்ல வந்து அந்த கொஞ்சம் நகர்ந்து இருந்தாலும் கூட ஒரு டீசன்சியை கருதி நகர்ந்து நின்னாங்க. இருந்தாலும் கூட அந்த எஃப்ஜே போகிறது வர்றது இந்த மாதிரி தண்டிக்கணும் துண்டிக்கணுன்றதை வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல வந்து ரம்யா பேசுனது வந்து அதிர்ச்சியாகவே இருந்தது. ஏன்னா இவங்க தான் அன்பு வேணும், எனக்கு ஆதரவு வேணும், அனாதையாக இருக்கிறேன், எனக்கு உறவுகள் வேணும்னு சொல்லிட்டு டமால் அப்படியே பிளேட்டை மாற்றி என்ன பேசுனாங்கன்னா, கனியோட இருக்கிற உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன், அப்போ தான் நான் கேம் விளாடணும், நான் வந்து பார்வதி கூட நான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அதன் பிறகு அவங்க தலைவர் ஆகிறாங்க. ஆனால் அதில் வந்து முதல்ல வந்து சந்தோஷப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா சபரியும் கனியும் தான். நீங்கள் எப்படி ஒரு கேமில் வந்து நான் துண்டிச்சாதான் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் துண்டிச்சிங்க. அதே நேரத்தில் நீங்கள் வந்து தலைவராக விட்டீங்க. தலைவராகும்போது கூட வந்து விக்கல் விக்ரம் வந்து கட்டி பிடிச்சி அழுவீங்க நீங்கள். அதுக்கு ஆறுதல் சொல்லுவார், அதாவது எஃப்ஜே பண்ண சபரி பண்ண தப்பு பண்ணாத, நீ தலைவராகி நல்லா பண்ணு, நல்ல பேர் எடு அப்படின்ற மாதிரியான விக்கல்ஸ் வந்து வாழ்த்து சொல்லுவார். ஸோ அதே துண்டிக்கிறது தண்டிக்கிறதுல வந்து சபரி என்ன சொல்லுவார், நான் ஏற்கனவே வந்து ரம்யா கிட்ட இருந்து விலகி இருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நிறையவே விலகி நிற்கணும், எனக்கு நல்லாவே புரியுது, நகர்ந்து நிற்கிறேன், இன்னும் நிறைய நகர்ந்து நிற்பேன், துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருப்பார். கனி சொன்னதுக்கப்புறம் இந்த சபரி சொல்லுவார். ஸோ Kani Sabari ரெண்டு பேருமே வந்து கனி சொன்னதால தான் சபரி சொன்னாருன்ற மைண்ட் செட்டுக்கும் ரம்யா வந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பார்க்குறவங்களுக்கு அப்படி தான் வந்திருக்கும். ஓகேவா, இது ரைட். ஸோ இப்போ விஷயம் என்னன்னா, இன்னைக்கு சீன் பிக் பாஸ் வீட்டில் ஆதிரை அண்டு விக்கல் விக்ரம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க வராங்க. இனிமேல் நான் வந்து சபரி இருக்கிற தேசம் கூட திரும்ப மாட்டேன், நான் வந்து அவங்க கண்ணை பார்த்து கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஆதிரை சொல்லுவாங்க, இது ரொம்ப தப்பு, நீ எப்படி கேமில் வந்து நீ வந்து கனியை சொன்னியோ இல்லை சபரி யாரை ஒன்றாலும் சொன்னாயோ அந்த மாதிரி தான் அவங்களும் சொன்னாங்க உன்னை, அதை நீ எடுத்துக்கிட்டு நீ வந்து நான் கண்ணை பார்த்து பேச மாட்டேன், காலை பார்த்து பேச மாட்டேன்னு பேசுறது தப்பு அப்படின்னு. இல்லை இல்லை, நான் தலைவராக வந்து நான் எல்லார்ட்டையும் என்னென்ன பேசுவேன், ஆனால் வந்து சபரிட்ட நிறைய பேச மாட்டேன், கண்ணை பார்த்தெல்லாம் நான் பேச மாட்டேன்னு சொல்லும்போது ஆதிரை சொல்லுவாங்க, நீ கண்ணை பார்த்து பேசு, வாயை பார்த்து பேசு, ஆனால் ஒரு கேமுன்ற ஒரு இடத்துல வந்து நீ எப்படி ஒரு கருத்துக்களை எடுத்து வைக்கிற அது மாதிரி தான் அவங்களும் ஒரு கருத்துக்களை எடுத்து வைப்பாங்க. அப்போ நான் அதை வந்து பேச மாட்டேன் போக மாட்டேன்னு சொன்னால் அது எந்த வகையான நியாயம் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க சொல்லு அப்படின்னு ஆதிரை வந்து ரம்யாவுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வர ஸ்டேட்மெண்ட்னா, நீங்கள் தான் எல்லாருக்கிட்டையும் எனக்கு அன்பு வேணும் ஆதரவு வேணும்னு போனீங்க. உங்களை யாரையும் வந்து வெத்தலை பாக்கு வச்சுலாம் வாங்கலாம் கூப்பிடலை.
ஆனால் எங்கே எல்லாம் கைத்தட்டல் கிடைக்கிறதோ, யாருக்கெல்லாம் கைத்தட்டல் கிடைக்கிறதோ அதை வச்சு தான் உங்கள் கேம் பிளான் போகுது. இந்த கேமை நீங்கள் விளையாடுறதுக்கு வந்திருக்கீங்க, உங்கள் ஆட்டம், நீங்கள் போடுற கேல்குலேஷன்ஸு இதெல்லாம் சரியான மூவ். இப்போ உதாரணத்துக்கு விஜய் சேதுபதி வந்து கை தட்டுறாரு. எது கை தட்டுறாரு? விக்கல் விக்ரம் வந்து சொல்கிறாரு, என் பார்வதி கூட ஒரு நட்பு தொடரணும், ஆனால் வேற மாதிரி கிடையாது, இது இந்த கேமுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆப்போனண்ட்டுக்கு வந்து பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அதை அடிக்கும்போது தான் ஹீரோவுக்கு வேல்யூ. அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு விக்கல் விக்ரம் சொன்னதுனால தான் இதுதான் ஸ்பிரிட்டு, இதுதான் கேம், இதுக்கு தான் வந்து நீங்கள் வந்து வந்திருக்கீங்க இந்த வீட்டுக்கு அப்படின்னு கைத்தட்டுறார். இதே மூவ தான் ரம்யாவும் கனி வந்து நிழலில் இருக்கிறது வந்து எனக்கு ஓவர் ஷேடோவாக இருக்குது. கரெக்டு, வேல்யூ கரெக்டு, எல்லாம் பண்ணது கரெக்டு. ஆனால் நீங்கள் பார்வதி கூட நான் வந்து நட்பை தொடரணும்னு சொன்னீங்கல்ல, அங்கே தான் அங்கே பிரச்சனை. நீங்கள் இங்கே என்ன வேணாலும் சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஆட்டத்தை ஆடுங்க. நீங்கள் இப்படி சொல்லிட்டு கூட சொல்லாமல் கூட நீங்கள் வந்து கனியோட உறவு துண்டிச்சுக்காங்க, சபரிக்கிட்ட இருந்து என்னென்ன என்னன்னு கேளுங்க, அப்படி கூட கொஞ்சம் நகருங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து நான் தனித்து விளையாடுறேன் அப்படின்னு நீங்கள் வந்து உலகத்துக்கு அறிவிச்சிட்டு கனியால் தான் நான் கெட்டு போனேன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்வதிக்கு தான் வந்து சப்போர்ட்டுன்னு போய் நிற்கிறீங்க, புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் யாரை துண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் அந்த கேமெல்லாம் விட்டுட்டு முதல் முதலாக நீங்கள் வந்து தலைவராக அந்த ரூமுக்கு போகும்போது உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சு அவங்க ரெண்டு பேர் தான். கனிதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி திவ்யா, இது சாரி ரம்யா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே இந்த ரம்யா திவ்யாவுக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் காமிச்சாங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் கூடுமானவரை நான் அது ரொம்ப கான்ஷியஸாக தான் பேசுகிறேன். அதனால தான் நிறைய அந்த ஆர்டிகுலேட்டிவாக பேசிட்டு இருக்கும்போது டக்கு டக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன சின்ன மைண்டில் ஓடிட்டே இருக்குது. ரைட், எனிவே ஸோ ஆர்டர் தான் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தனி பிளான் ஒன்று இருக்குது. ஆனால் நடித்து அழக்கூடாது, புரியுதுங்களா? நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அதே நேரத்தில் பரிதாபத்தை தேடுறதுக்கும் சாஃப்ட்டு கார்னரில் நான் பக்கம் இருக்கணும், தனக்கு வந்து ஓட்டுகள் வேணுன்றதுக்காக நடிக்கிறதையே தான் நம்ம வந்து அனுமதிக்கிறது இல்லை. நான் தனிப்பட்ட முறையில் நான் வந்து ரொம்ப காயப்பட்டிருக்கேன்னு பேசுறது கொள்வது அதெல்லாமே வேறு. ஆனால் நீங்கள் விளக்கினவங்க வந்து உங்களை விளக்கிட்டாங்க, நீங்கள் விளக்கலாம், அவங்க விளக்கினா வந்து உங்களுக்கு எப்படி வந்து அழுக வருதுன்னு எனக்கு புரியவே இல்லை. நீங்கள் தானே விளக்குனீங்க, நீங்கள் ஒரு கேமுக்கு ஒரு விளக்கணும்னு சொல்கிறீங்களே. இப்போ இவர் விக்கல் விக்ரம் வந்து என்னை வந்து இவங்க யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இப்போ சாண்ட்ராவே வந்து விக்கல் விக்ரம சுத்தமாக பிடிக்காது அப்படின்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க தான் ஒட்டக்கடை விக்கல் விக்ரம் எழுதுறாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது அவர் சொல்கிறாங்கன்றது இவங்க அழுகுறாங்களா? வேற யாராவது இது மாதிரி பண்ணுறாங்களா? இல்லை இல்லை. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக ஒரு சாந்தமாக ஒரு பாவமான ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் தாராளமாக கேம் விளையாடுங்க. ஆனால் இதுக்குள்ளார போய் ஒளிஞ்சிக்காதீங்க. நான் ரொம்ப அப்பாவி, என்னை இப்படிலாம் படுத்துகிறாங்க போகிறாங்கன்ற மாதிரி கதை எடுத்துகிட்டு வராதிங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் தாராளமாக நீங்கள் கேம் விளையாட தான் இங்கே வந்திருக்கீங்க. ஆனால் கைத்தட்டலுக்கு ஏற்ற மாதிரி வியன்னா அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரியான வேலையை நீங்களும் இப்போ பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் தலைவராக ஆகிட்டீங்கன்னும் போது உங்கள் மேலே அந்த கவனங்கள்லாம் வரும்போது இதெல்லாம் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இருந்தாலும் நம்ம ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருந்தோம் அதெல்லாம். இருந்தாலும் இப்போ வந்து ரொம்ப ஓவராக வந்து நான் வந்து கண்ணை பார்த்து பேச மாட்டேன், காதை பார்த்து பேச மாட்டேன்ட்டு நீங்கள் வெறுக்கிறீங்க, நீங்கள் துண்டிக்கணும்னு நினைக்கும் போது அவங்களும் உங்களை தனியாக வைக்கிறாங்க, அவ்வளோதானே.
நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்க, ஒருத்தவங்க பின்னாடி வந்துக்கிட்டே இருப்பாங்களா என்ன? கிடையாது இல்லை. அது மாதிரி தான் இது. ஸோ இது குறித்தான உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை பின்னோட்டத்தை வைங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் எதாக இருந்தாலும் அது உங்களோட அப்டேட் பண்ணிக்கிறேன். நேற்று ஃபுல்லாக ரொம்ப பிளாங்காக இருந்தனால எதுவுமே என்னால் பண்ண முடியல. ஸோ இன்னிலேருந்து ஓகே, குடும்பம் வரை இருக்கிற விஷயங்களில் பேசலாம். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, இதில் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஏதாவது நம்பரை நோட் பண்ணிவிட்டு உங்களுடைய வாய்ஸ் நோட் ஆர்எல்ஸ் சில சீன்ஸு கிளிப்ஸ் இதெல்லாம் பாருங்கள் ஜாக்கி அப்படின்னு சொல்லலாம். நானும் நிறைய பார்த்து தான் இருக்கேன், நிறைய மெசேஜ் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் அதுலேயும் நீங்கள் ஆடியோ நோட் மூலமாகவும் உங்களுக்கு தெரிவிக்கலாம். ஸோ வேறு என்ன உங்கள் கருத்துக்களை பின்னோட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறு ஒரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதோட நன்றி கூறிவிடுவது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.